ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு vlog video தான் பார்க்க போகிறீங்க. ஃபேமிலி ட்ரிப் வந்து ஒன் டே ட்ரிப் மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி vlog பார்த்துருப்பீங்க நீங்கள். அது வந்து ஒரு ரெண்டு மூணு நாளோட vlog-ஐ வந்து கம்பைன் பண்ணி நான் போட்டிருந்தேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அம்மாப்பட்டியில் எங்கள் மாமியார் வீட்டில் இருந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னும் நாங்கள் அங்கே தான் இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா சொந்தக்காரவங்களும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஃபங்க்ஷன்லாம் இருந்தது இல்லையா, ஃபேமிலி ஃபங்க்ஷன். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு எல்லோரும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. இப்போ எங்கள் அண்ணி, எங்கள் நாத்தனார் அவங்க மட்டும் இருக்காங்க. ஸோ அவங்களும் நாங்களும் சேர்ந்து ஒரு ட்ரிப்பு போகலாம், ஒன் டே ட்ரிப் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கோம். நாத்தனார் ஹஸ்பண்ட்க்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அவங்க அத்தைலாம் வரல, ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால அவங்க வந்து வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் எல்லாம் வந்து எங்கள் மாமா, எங்கள் நாத்தனார், நாத்தனார் பசங்க ரெண்டு பேர், ஸோ எல்லோரும் வந்து சேர்ந்து தான் வந்து மேகமலை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்மளோட ஊர் வந்து பார்த்திங்கன்னா தேனி பக்கத்தில் அம்மாப்பட்டின்றதுனால அங்கே எல்லாருமே சொன்னாங்க, ஏதாவது ட்ரிப்பு பிளான் பண்ணணுன்னு சொல்லும் போதெல்லாம் நீங்கள் மேகமலை போங்க, அங்கே ரொம்ப நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. சரி, கண்டிப்பாக வந்து இவ்வளோ பேர் சஜஸ்ட் பண்ணுறாங்கன்னா நம்ம போய் ஒரு தடவை பார்த்துட்டு வரலாம், நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரிப் நாங்கள் பிளான் பண்ணோம். இன்னொன்று என்னென்னா, குழந்தைங்களுக்கு வந்து இந்த ஒரு நேச்சர், நம்ம ஊர் சைடு தானே இதெல்லாம் நல்லா பார்க்க முடியும். ஸோ அதனால் வந்து இங்கே போய் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம்.
சொல்கிறேன்,
பூ பூத்துருக்கா, ஒரே க்ரீனாகவே இருக்கு.
அது ஜூம் பண்ணி சொல்கிறேன். இங்கே இருக்கு பாரு,
ஓ, இந்த இது மாதிரி இருக்கிறது என்ன இப்படி வருது?
தெரியுதா? ஆமாம், அது அப்படி ஜூம் பண்ணால் அப்படி வரும். எப்படி வரும்னு இந்த இருக்கு பாரு.
ஆ ஆ வழியில் போகிற வழியில் பார்த்திங்கன்னா நிறைய திராட்சை தோட்டம் இருந்தது.
இதெல்லாமே அந்த இதுதான், பூ தான்.
இன்னும் நிறைய தோட்டங்கள்லாம் இருந்தது. ஸோ அங்கங்கே வண்டியை நிப்பாட்டி குழந்தைங்களுக்குலாம் காமிச்சிட்டு இருந்தோம். இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பூவாக இருந்தது. சரி, பக்கத்தில் வேறு எங்கேயாவது திராட்சை இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மேகமலைக்கு போகிற வழியில் பார்த்திங்கன்னா இங்கே திராட்சை தோட்டம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இடையில நின்று நாங்கள் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். வெங்காயமா? ஆ, இதுவா கீழையா?
வெங்காயம், நாட்டு வெங்காயம்.
ஆ
நாங்கள் தள்ளி போய் ஓட.
சரி,
இது வேலிப்பருத்தி.
இங்கே வா, நான்
புல்லு மாதிரிதான் இருக்கு. ஆ ஆமாம் ஆமாம், இந்தா எடுத்து இருக்கு இங்கே.
இவரும் பக்கத்தில்
தெரியுதாங்க?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த அந்த தெரியுதுல்ல, இந்த ஒரு ஒரு வாரம் பத்து நாள் பிடிக்கிடுவாங்க அந்த அளவுக்கு.
ஆ
வேலிப்பருத்தி எக்கச்சக்கமாக காய்ச்சிருக்காங்க.
அது கிரேப்ஸ், அந்த இதெல்லாம் அதெல்லாம் கிரேப்ஸ்.
அது கிரேஸ். அது அது வந்து ஆமாம்,
ம் ஆனால் டென்ட்டு போட்டிருக்காங்க.
வந்து மேபி ஏதாவது டெக்னாலஜி வச்சுருப்பாங்களா இருக்கும்.
எங்க மாமா
அதில் என்னமோ வெட்டிக்கிருக்காங்களே, பழம் இருந்தால் போட்டு போயிடுவாங்களப்பா.
உள்ள போனா திட்ட போறாங்க. இங்க என்னமோ இருக்கேங்க மாமா, இந்த கொடி.
இது வந்து கோ கோவக்காய்.
ஆ, கோவாக்கா.
இந்த பழம் வெட்டுறா பாருங்க, பழம் வெட்டுறா வாங்கப்பா.
கோவக்காய்
நான் முடிச்சுட்டேன். தூக்கி போட்டுதா?
ஆ தூக்கி போட்டுறியா? ஏதோ தூக்கி தூக்கி போடு, ஓரமாக போடு.
தூக்கி போட்டுவே.
கோவக்காவும் பூவுதே இருக்கா? காய் இருக்க மாதிரி தரல. எங்க நீ பூவாதே இருக்க மாதிரி.
உள்ள வர மாதிரி பிஞ்சு இருக்குப்பா. இந்தா இருக்கு பாரு.
ஆ
இந்த இங்கிட்டு வந்து இங்கிட்டு வந்து பிஞ்சு
இதான் அந்த இது அப்படியே வரும்.
இந்த இருக்குல்லப்பா, பிஞ்சு நிறைய இருக்குப்பா.
இந்தா இருக்குங்க மாமா.
இந்த இங்கிட்டு இங்கிட்டு பார்த்து
தெரியுதா உனக்கு இப்போ? இதுதான் வந்து நான் அப்படியே அப்புறமா பெருசா வருது.
திராட்சை அப்படியே கீழே தொங்குது.
மேகமலை என்ட்ரன்ஸ்க்கு நம்ம வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் இதெல்லாம் வந்து மேலே கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப நல்ல விஷயம்தான். ஸோ அதனால் பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே, வாட்டர் பாட்டில்ஸ் எதுவுமே அலவுடு கிடையாது. கொண்டு போகணுன்னா ஃபைவ் லிட்டர்ஸ் பாட்டில் கொண்டு போகலான்னு நினைக்கிறேன். எனக்கு அதுவும் ஷுவராக தெரில. நாங்கள் ஆனால் எடுத்துகிட்டு போகல எதுவுமே, எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டாங்க திருப்பி. ஆனால் குட்டி குட்டி சிப்ஸ் பேக்கெட் அதெல்லாம் இருந்தது. வேணால் குழந்தைங்க இருக்காங்க, நீங்கள் வேணால் யூஸ் பண்ணிங்கன்னா திருப்பி கீழே எடுத்துகிட்டு வந்துடணும், நீங்கள் அங்கேயே வந்து போட்டுட்டு வந்துடக்கூடாது, குப்பையெல்லாம் போடக்கூடாது. நாங்கள் உண்மையிலேயே சொல்லணுன்னா மேலே ஃபுல்லாக செம்ம க்ளீனாக இருந்தது. ரெண்டு மூணு ஹோட்டலும் இருக்குது, ஒன்று ரெண்டு ஹோட்டல். நாங்கள் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம். சாப்பாடு ஓரளவுக்கு பேசிக்காக நல்லா இருந்தது. ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில்ஸ்லாம் கிடையாது எதுவுமே. அங்கே நார்மலாக என்ன வாட்டர் இருக்கோ அதுதான் நம்ம குடிச்சிக்கணும், அந்த மாதிரி தான் இருந்தது. மலை ஏறி மேலே போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய டீ எஸ்டேட்டு. ஸோ நிஜமாக நான் வந்து இதுக்கு முன்னாடி டீ எஸ்டேட்லாம் பார்த்தது கிடையாது. இது ஃபஸ்ட் டைம் எனக்கு வந்து. நிறைய படத்தில் இதுலலாம் பார்த்துருப்போம், பட் நேரில் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்தது. அந்த மலையில் ஏறிட்டே நம்ம பார்த்துக்கிட்டே அந்த ஒரு அன்றைக்கி வெதரும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா லைட்டாக வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாமல் குளிரும் இல்லாத மாதிரி ஒரு நல்ல கிளைமேட்டாக ரொம்ப நல்லா இருந்தது எல்லாமே.
வெட்டாத இடத்த பார்க்க காட்ட சொல்லுங்க. அந்த ஆறு வெட்டாத இடம், வெட்டாத இடம் அங்கிட்டு இருக்குவாரு, அந்த ஆறு த தளர்ந்த மாதிரி அப்படியே
போ ஏறுறா ஏறுறா. எங்க ஏம்மா அடி தாய கொல்ல பார்த்துச்சு. மேல வரைக்கும் போட்டிருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க மேல எல்லாம்.
இது தளர்ந்துருக்குப்பா கொஞ்சம்.
உள்ள போக கூடாதான்.
அங்கிட்ட மாத்திரம் வெட்டாம இருக்காரு.
முன்னாடி
ரோட்டை இருக்கு.
நான் இங்க
ஆ.
மலைக்கு இடையிலேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கோவிலும் இருந்தது. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்கர்ஸ்லாம் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கான இடம், அப்புறம் அந்த அது மாதிரி தான் குவார்ட்டர்ஸ் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே போனோம். நிறைய குழந்தைங்களாம் உள்ளே இருந்தாங்க. அவங்களுக்கு ஸ்கூல்ஸு இதெல்லாம் எங்கே இருக்கும், இவங்களோட லைஃப் ஸ்டைல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபுல்லாக காரில் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அப்படியே போனோம். தேயிலை வந்து அந்த பறிச்சுட்டு அதெல்லாம் வந்து இந்த மாதிரி மூட்டையிலலாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தோம். பட் இங்கே வந்து வீடியோஸ்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஜஸ்ட்டு நான் வந்து லைட்டாக ஒரு வீடியோ எடுத்தேன். ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தெரியல. அப்புறமா பார்த்திங்கன்னா இங்கே போகிற வழியிலே வந்து நிறைய வியூ பாயிண்ட்டும் இருந்தது. இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு ஃபால்ஸ் இருந்தது. நம்ம பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மலை மேலே ஏறி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏறிட்டே போனாங்க. நான் வந்து வழக்கம் போல் எனக்கு வந்து இந்த மலை உயரமானது, தண்ணி இதெல்லாம் வந்து கொஞ்சம் பயம். ஸோ அதனால் வந்து வேண்டாம் வேண்டாம் போகாதீங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். ஃபைனலி என்னையும் மெதுவாக அவங்களுக்கு அவங்கள பார்க்குறதுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு மெதுவாக ஏறி நானுமே மேலே வரைக்கும் கொஞ்சம் போயிட்டோம். நிறைய பேர் கொஞ்சம் ஏறுறது ஈஸியாக தான் இருக்குது. இருந்தாலுமே எனக்கு கொஞ்சம் பயம், ஸ்லிப் ஆகிட்டோன்னா விழுந்துருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு சின்ன பசங்க தானே, டக்கு டக்குன்னு மேலே ஏறிட்டாங்க. ஏறி அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி வந்தோம். கொஞ்சமாக தான் தண்ணி வந்தது, நிறையெல்லாம் கூட இல்லை, லைட்டாக தான் தண்ணி வந்துட்டு இருந்தது. ஸோ அதனால் நல்லா இருந்தது, ஒரு மாதிரி சில்லுன்னு நல்லா இருந்தது இந்த இடம்.
வரலப்பா, நான் வரலப்பா, நான் வரல, நான் வரலப்பா.
ஹைவே பீஸ்
ஓ ஹைவே.
சரி, அந்த போட்டுல கை கை வச்சு
ம் டேம் ஆனால் தண்ணி இல்லை உலங்க.
எந்த பக்கம் டேம் இருக்கு? அந்த பக்கம் இருக்கா, எந்த பக்கம் இருக்கு?
ஓ பார்க்க முடியும். இப்போ அந்த பக்கம் தான் போகிறோம். அம்மாள் கடையில் வந்து சாப்பிட போகிறோம்.
டேங்க்ல என்ன?
சரி, அந்த மலை மேலே ஏறினது எப்படி இருந்துச்சு உனக்கு? பிடிச்சிருந்துச்சா?
இந்த மாதிரி நிறைய பண்ணலான்னு இருக்கேன்.
இருக்கீங்க அதே மாதிரி பண்ணலான்னு. நீ என்ன நினைக்கிற மலை மேலே ஏறினது?
அட்வென்ச்சர்ஸ்.
அட்வென்ச்சரு. என்ன தேவிஸ், மலை மேலே ஏறினது பிடிச்சிருந்துச்சா?
ஆ, பிடிச்சிருந்துச்சு சார்.
பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா?
சூப்பர்.
பிடிச்சிருந்துச்சா? என்ன அலறு நீங்க இப்ப பிடிச்சிருக்குன்றீங்க?
அப்படிதான் அப்ப அப்ப ஏறுறப்ப மட்டும் பயம், அப்புறம் பயம் இல்ல, இறங்கிட்டோம்ல.
ஆமா. ஆ தெரியும் தெரியும். இந்தா வெட்டுறாங்க பாரு.
நான் விழுந்துருக்குல விழுந்துருக்குல.
ஆ எப்படி இவங்களுக்கு கேப் இதுலனா அது கொஞ்சம் கேப் இருக்கு. அங்க நம்ம போனதுலாம் கேப்பே இல்லை இல்லைங்க. நீ பாருங்க.
இருக்குதாப்பா
வேணாம் வேணாம், நம்ம பாவம் அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த வெட்டுறா பாரு அது.
ஓ இந்தா சூப்பரா வெட்டுறாங்க.
அந்த இதுலயே
ஆமா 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 ஆமா, அதுலயே பாக்ஸு சிசரு அது பாக்ஸோடயே இருக்கு.
அப்படியே எடுத்து அந்த சாக்குள்ள.
ஆமாம் ஆமாம் ஆமாம். முன்னாடி கையில் கிள்ளுவாங்க ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ இது பாருங்க நின்னுக்கிட்டு.
அதே கையெல்லாம் வலிக்கும்.
ஆ
இல்லை, கொழுந்து அதிகமாக இருந்தால் கத்திரியில் வெட்டுவாங்க, கம்மியாக இருந்தால் கையில் வெட்டுவாங்க.
இது என்ன ரெண்டு பேரா சேர்ந்து எவ்வளவு வெட்டுறது?
ஒரு ஏரியா ஒருத்தருக்கு ஒரு ஏரியா பிரிச்சு கொடுத்துருவோம்.
பிரிச்சு கொடுத்துருவாங்க. Baby baby leaves baby leaves.
இந்த வெட்டுறா பாரு, பறந்துட்டு போகுது. பார்த்து
இங்க கொஞ்சம் கேப்
அங்கங்கே பார்த்திங்கன்னா நிறைய வியூ பாயிண்ட் இருந்துச்சு. இறங்கி போய் அந்த எஸ்டேட்குள்ளெல்லாம் போனோம். பட் உள்ளெல்லாம் வந்து அந்த செடிகளுக்கு இடையிலலாம் போக முடியாது. பார்க்கும்போது நமக்கு ஒரு கேப் இருக்க மாதிரி தெரியுது, பட் ரொம்ப நெருக்கமாக இருக்குது. நிறைய பூச்சிகள்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது நாங்கள். ஸோ அதனால் ஜஸ்ட்டு போகிற வழியில் மட்டும் நாங்கள் கொஞ்சம் தூரம் நடந்து போய் கொஞ்சம் வீடியோஸு பிக்சர்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஃபேமிலியாக வந்து எப்போவுமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூடவே போவோம், அது வேறு மாதிரி ஒரு ஜாலி. இது ஃபேமிலியோடு போனோம்னா இது வந்து நம்ம ரொம்ப வருஷம் எதிர்பார்த்த ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி ஃபேமிலி ட்ரிப்பெல்லாம் போகணும் அந்த மாதிரி. ஸோ அதனால் ஃபன்னாக ஒன்று ரெண்டு வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து இன்னும் வந்து நம்ம மேலே போகணும், மேலே போய் கொஞ்சம் நடந்தும் போக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா மாமா? ஆ, இது எப்படி இருந்தது?
என்ன சாப்பிட்றீங்க? குடு அத்தைக்கு ஒன்று குடு.
இங்கே ஒன்று கொடுங்க.
எதையாவது ஒன்று சாப்பிடாதீங்களா, இதெல்லாம் சாப்பிட்றது இல்லை.
இல்ல சாப்பிட்றது இல்ல.
இங்கே பாருங்க மாமா சாப்பிட்டாங்க ஆல்ரெடி.
ஏய் ஏய் சாப்பிடாதீங்க,
சாப்பிடு சாப்பிடுதானே
சுதிக்ஷா சுதிக்ஷா
சாப்பிட வேணாமியா?
சாப்பிட்றதானம்மா.
சாப்பிட்றதானே
சாப்பிட்றது என்ன பழம்?
உங்கள் உங்களுக்கு தெரியும்னா ஓகே, தெரியாட்டி இவங்க வாட்டி
என்ன பழம்?
கொட்டலாம் பழம்ன்றாங்க.
கொடுங்க.
கொட்டலாம்பழமா?
கொட்டலாம்பழமா?
ஆனால் இது உதக்காய் பழம் வந்து ப்ளூ கலரில் இருக்கும். அது காயை வெட்டிட்டு போய் சாம்பலில் போட்டு பழுக்க வைப்பாங்க.
ஆமா, இது சாப்பிட்றதுண்ணா.
உதயெல்லாம் சாப்பிட்றது.
கீதிகா.
ஆமா
போடுறாங்க.
கீதிகா நீ தூக்கி போடு. Ready ready. Two times one two போச்சு போச்சு அவனுக்கு போச்சு. இப்ப ஏன் மண்டை இங்க இருக்கு, நீ எங்க இருந்து குறி வைக்கிற?
ஏய் நாலு அஞ்சு
ஏய் என்ன அத்தனை தடவை போயிடுச்சு?
நல்ல சப்பட்டை.
போடு பாப்போம்.
ஏய் மூணுனே.
Three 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 times.
இந்த மாதிரிப்பா.
ரெண்டு பக்கத்தில் க்ளோஸா க்ளோஸாக வாங்க எல்லாரும்.
வாங்க வாங்க.
மாமா பக்கத்தில் வாங்க மாமா. ம் ரெடி. அந்த உச்சிக்கு போக போகிறோம் நம்ம. அந்த உச்சிக்கு.
இல்லப்பா, இது தளம் தான், அது வரை தானே மேடு.
ஆ எல்லா வியூ பாயிண்ட்ஸும் பார்த்துட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த மேகமலைக்கு மேலே ஏறி ஒரு ஒரு எவ்வளோ தூரம்னு மறந்துருச்சு, பட் நடக்கக்கூடிய தூரம் தான்.
அதுக்கிட்ட
ஸோ அந்த தூரத்தில் வந்து போனோம்னா அந்த மலையோட உச்சிக்கு போகலாம். ஸோ அங்கேருந்து வியூ பாயிண்ட் பார்க்குறது தான் கீழே ஃபுல்லாக பார்க்குற மாதிரி. ஸோ அதுக்கு தான் இப்போ ஏற ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த மலைனாவே எனக்கு எங்கேருந்து தான் அந்த பயம் வரும்னே தெரில. ஸோ நிறையா வீடியோஸ் இதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, நியூஸ் எல்லாம் கேட்குறோம் இல்லையா, யாராவது பிக்சர் எடுக்கிறோம் வீடியோ எடுக்கிறோன்னு கீழே விழுந்துட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அதெல்லாம் என் மைண்டில் அப்படியே நின்றுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இப்போன்னு இல்லை, சின்ன வயசுலேருந்தே இந்த மலை மேலே இல்லை வந்து தண்ணிக்குள்ளே போய் விளாடுறது அதெல்லாம் வந்து கொஞ்சம் பயம்தான். ஸோ அதனால் வழக்கம் போல் வந்து நான் கீழே எப்படி கத்திட்டே வந்தேனோ அது மாதிரி இங்கேயும் வந்து குழந்தைங்கள நீங்கள் போகாதீங்க நிற்காதீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே தான் வந்தேன். அவங்களுக்கு மேபி கஷ்டமாக இருந்திருக்கலாம், பட் எனக்கு வந்து அவங்க சேஃபாக இருக்கணுன்றதுக்காக நான் அப்படியே சொல்லிகிட்டே வந்தேன். ஹஸ்பண்ட் வந்து டக்கு டக்குன்னு எல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க, அவங்க சேஃபாக பார்த்துக்குவாங்க. இருந்தாலுமே நமக்கு ஒரு பயம் அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த மாதிரி பயமாக இருக்கும்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சாப்பாடு சாப்பிடு சாப்பாடு சாப்பிட்டு.
நீ சொருகி வச்சிருக்கியா பூவை?
போலாம்டா. நீங்க
கீதுகா நீ என்ன அந்த பக்கம் திரும்பி உட்காந்துருக்க? இங்கிட்டு திரும்பி உட்காருடா.
இங்க பாருப்பா, இங்க திரும்பப்பா.
குருவி ஏய் பார்த்து யோக தேவேசு. முருகன் கோவில். அம்மா இங்கே ஒரு கோவில் இருக்கு பாருங்க, குட்டி கோவில். இதோ அங்கே போறவங்க தான் நம்ம ஆளுங்க. ஆனால் நான் சொன்னால் கேட்க மாட்டாங்க, எல்லாரும் கடைசி வரைக்கும் போய் பார்க்கணும்னு போயிட்டு இருக்காங்க. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கோவில் இருக்குது. இங்கே நிறைய யானை, காட்டு எருமை அந்த மாதிரி காட்டு மாடெல்லாம் வ வரும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து காட்டு மாடு மட்டும் பார்த்தோம் தூரத்துலேருந்து. பார்த்துட்டு வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். ஸோ ஆல்ரெடி வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து வாங்கி வச்சுருந்தோம். காரில் ஏறி அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த குப்பையெல்லாம் வந்து அங்கே போடக்கூடாது, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இங்கே தான் இங்கே வந்து தான் நீங்கள் வந்து ட்ராஷில் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு எல்லோரும் வந்து இந்த காதுக்குள்ளே சொல்லி விளாடுவோம்ல சின்ன வயசுலலாம், அந்த கேம் தான் எப்போ பார்த்தாலும் வந்ததுலேருந்து குழந்தைங்க. ஸோ டெலிஃபோன்னு சொல்லிட்டு அந்த கேம் விளாண்டுக்கிட்டே வந்து வீட்டுக்கு வந்துட்டோம்.
சொல்லுங்க.
அந்த தண்ணியை கலந்து வருவாங்க.
கிளீன் கோல்டா சக்கரா கோல்டா?
உனக்கு என்ன சொன்னேன்?
எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு.
நீ என்ன சொன்ன? நான் என்ன சொன்னேன்? பிச்சிருவேன். நீங்க சொன்னது சொன்னேன்னு இது பாருங்க.
நீங்க
என்ன சொன்ன நீ? நீ அவன்கிட்ட காதுல என்ன சொன்ன?
தேன் கோடு.
தேன் கூடு. பாரு, கரெக்டா தான் அது சொல்லியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வந்து இந்தியாவில் நாங்கள் போன ட்ரிப்பு, ஃபேமிலி விலாக்ஸ்லாம் நிறைய வந்துகிட்டே இருக்குது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.